எங்களை ஆக்கள் செய்கிறாங்க, அவ்வளோ பேருக்கு முடிக்க மாட்டாங்க. சரி,
அங்கே பார்த்தீங்கன்னா தெரியுது எவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியில் அந்த இராணுவம் வந்து தங்களுடைய பணிகளை மேற்கொண்டு இருக்கிறோம்ன்றது. உண்மையிலேயே ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் தான் இப்படியான ஒரு விஷயங்கள். இதுகள் வந்து பூலோக அரசியலில் இது ஒரு சாதாரண விஷயம். ஆனால் நாங்கள் பார்க்கக்கூடிய எங்கள் மக்களுக்கான இந்த பணி வந்துறது இதுதான் உண்மை நிலவரம். இன்னுமே வந்து பால வேலை வந்து பூர்ணமாக பூர்த்தி செய்யலை. ரெண்டு இராணுவம் சேர்ந்து இந்த நடவடிக்கையை வந்து மேற்கொண்டு இருக்கணும். எவ்வளோ கஷ்டப்பட்ட அந்த பணிகளை மேற்கொண்டு பாருங்க.
பாப்போம் இருக்கா பாலத்தை பார்ப்போம்.
வணக்கம் முறைகளே, welcome back to my channel. நான் தான் Mr.Sumith. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கரந்தனையும் முல்லைத்தீவு இணையக்கூடிய மிக முக்கியமான பாலம் ஒன்று கடந்த காலத்தில் சேதமடைஞ்சிருக்குது. அந்த பாலத்துக்கான வேலைகள் வந்து தற்போது இடம்பெற்று கொண்டிருக்குது. அந்த பாலம் வந்து அதாவது அந்த பொருத்தக்கூடிய பணிகள் வந்து வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. இருபது மணி நேரத்துக்குள்ள பொருத்த பொருத்துவோம்னு சொன்ன இந்திய இராணுவம் வந்து இது வரைக்கும் இன்னும் பொருத்த முடியலை. தொடர்ந்து வேலை நடந்து கொண்டிருக்குது. ஒரு நூற்றுக்கு எழுபது வீதமான வேலைப்பாடுகள் இப்போ வரைக்கும் முடிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்க காட்டுறேன் பாருங்க, அந்த பாலம் வந்து எப்படி வந்து நிற்குன்னு பாருங்க. அது வந்து தொடர்ந்து வேலைப்பாடு நடந்து கொண்டிருக்குது. அங்கால வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலத்தை கட்டின சில சாமான் வந்து ஏற்றி கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கால வந்து இந்திய இராணுவம் வந்து அந்த வேலைகளை தொடர்ந்து இடம்பெற்று கொண்டு இருக்குது. உங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைய இந்த பாலத்தோட நிலைமை வந்து எவ்வாறு இருக்குன்னு தான் இந்த காணொலி வாயிலாக பார்க்க போகிறோம். என்ன சேனல் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த பெல் ஐக்கன் தட்டி பாருங்க. தொடர்ந்து போகிற வீடியோ வரும். வாங்க வீடியோக்களை போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியுது, பல நாட்களாக இந்திய ராணுவம் இலங்கை ராணுவம் கடும் முயற்சியோட வந்து இந்த பாலத்தை போடுறதுக்கான வேலைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. உங்களை பார்த்தாலே தெரியும் எவ்வளவு ஒரு டேஞ்சர். அதாவது வந்து இந்த பாலத்தை பார்த்தாலே ஒரு பயமா இருக்குது. அதுக்கு மத்தியிலே வந்து இந்த இந்திய ராணுவம் பாருங்க எப்படி கஷ்டப்பட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. அங்கால பார்த்தீங்கன்னா இலங்கை ராணுவம் வந்து அதுக்கான உதவிகள் செய்து கொண்டிருக்கணும். தேவையிட்ட பொருட்களை இன்னொரு வாகனத்துல ஏற்றி கொண்டிருக்கணும். அந்த பாலத்தை செய்து செய்து இழுத்து கொண்டிருக்கணும். இப்படி பல்வேறுபட்ட நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்குது, பல்வேறுபட்ட வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. பார்க்கவே ஒரு மகிழ்ச்சியாகவும் ஒரு இந்த இரண்டு இராணுவம் செய்யக்கூடிய இந்த ஆப்ரேஷன் வந்து ஒரு பார்க்கக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கு தொடர்ந்து பார்த்தாலே தெரியுது பாருங்க அப்படி பாலம் வந்து அமைஞ்சிருக்குதாண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாலத்தை வந்து ரோட்டில் செய்யக்கூடிய பாலத்தை இங்கே வரத்துக்கும் இழுக்க போகிறாங்க. அதான் அன்னைக்கு நடக்க போது பார்த்தீங்கன்னா அந்த கிரைன் வந்துருக்கு பாருங்க, இருக்கக்கூடிய கிரைன். இப்போ அந்த கிரைனில் வந்து அந்த சாமானை வந்து ராக்கி கொண்டிருக்கணும் பார்த்தாலே தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பணிகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது பாருங்க. இப்படி பெரிய ஒரு கிரைனில் வந்து அந்த பொருத்தக்கூடிய பொருட்கள் வந்து பொருத்தி கொண்டு இருக்காங்க.
இதில் நீர்மட்டம் பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தை விட கூட ஓடிக்கொண்டிருக்கு. இதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா வான்கதவு, அதாவது அந்த இரணைமடு வா குளம் வந்து அங்கே இருக்கிறபடியாக அந்த வான்கதவு திறந்தபடியாக இந்த தண்ணிகள் வந்து அதிகமாக வந்து இந்த பாலத்தை க்ரோஸ் பண்ணி போகக்கூடியதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த பாலத்தான பணிகள் வந்து வந்து இடம்பெற்று கொண்டு இருக்குது. மிக மிக வேகமாக வந்து இந்த பாலத்தின் பணிகள் வந்து தொடர்ந்து எடுத்துக்கொண்டு செய்து கொண்டிருக்கிறோம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பணிகளை மேற்கொள்றீங்கன்னு பாருங்க. இராணுவ உயர் அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து அந்த பார்வையிட்டு கொண்டு இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. உங்களை பார்த்தாலே தெரியும் நினைக்கிறேன். தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கணும். இந்த வேலைப்பாடுகளும் வந்து தொடர்ந்து இடம்பெற்று கொண்டு இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியுது எவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியில் அந்த இராணுவம் வந்து தங்களுடைய பணிகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம்ன்றது. உண்மையிலேயே ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் தான் இப்படியான ஒரு விஷயங்கள். இதுகள் வந்து பூலோக அரசியலில் இது ஒரு சாதாரண விஷயம். ஆனால் நாங்கள் பார்க்கக்கூடிய எங்கள் மக்களுக்கான இந்த பணி வந்துறது உண்மையிலேயே ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் தான் சொல்லணும்.
ஐயா என்ன மாதிரி வெள்ளம் காணுமா இல்லாட்டி வேணுமா?
சரியான வெள்ளங்களெல்லாம் பாதை பெரிய பிரச்சனையாக கிடக்கு. நாங்கள் எல்லாம் நேற்று விஸ்வநாத செத்து விட்டு போகிறதுக்கு முரசு மோட்டைக்கு ரெண்டாம் கட்டைக்கிட்ட அங்கே போய் புகான சந்தி போய் கட்டை கட்சிக்கு போய் ராமநாதபுரம் போய் அதில் இருந்து தருமபுரம் ஆஸ்பத்திரி வந்து தான் அப்புறம் விஸ்வநாத போனாங்க.
ஆ ஆ
ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் போனாங்க ஓடுங்க.
இப்போ இந்தியா அந்த நடவடிக்கை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
நல்ல சேவையாக செய்கிறாங்க.
ஆ
நல்லா இருக்குது.
அவேண்டிய ஒரு சேவை வந்து ஒரு நல்ல என்ன.
எங்களை ஆக்கள் செய்கிறாண்டால் எங்களை ஆக்கள் செய்கிறாண்டா இவ்வளோ பேருக்கு முடிக்க மாட்டாங்க கதியை.
அப்படிங்க.
இந்த பெரிய கிரேன்களை எல்லாம் கொண்டு வந்து இந்த பாலங்கள்லாம் கொண்டு வெளிநாட்டுக்கு கொண்டு வந்துருக்காங்க.
ம்
இவங்க செய்கிறாங்க.
நீங்கள் ஐயா இருக்கிற இடம் எந்த இடம்? சொந்த இடம் பக்கத்தில் அண்ணே.
பக்கத்து கண்டு கண்டா இந்த இடம் தான் கண்டாடு தான். இதுதான் காணி கிடக்கு ரெண்டு ஏக்கர் காணி. அது
அவங்களோட ஏக்கர் காணி அந்த நெல்லுகள் மாதிரி என்ன கட்டத்தில் இருக்குது?
எல்லாம் இது மாதிரி தான் மூடி போய் எல்லாம் மண் எல்லாம் தள்ளி பயிர் எல்லாம் பிடிங்கொண்டு ஓடுது.
ஆ அப்போ இந்த முறை விளைச்சல் குறைவாக இருக்கு வேணாம், அழிவு தான் கூட.
பூச்சி எல்லாம் உங்களுக்கு அழுகு பாய்ஞ்சாங்க. வந்து பார்த்தவங்க அழுகு தாராங்களோ தெரியல.
தாராங்க சரியான ஐயா ஒரு நிமிஷம். ஆ ரைட் வாங்க ஐயா.
நடந்து வந்து கஷ்டப்பட்டு ஐயா இந்த இடமோ இந்த இடமா என்ன எவ்வளவு கஷ்டமா இருக்கு இந்த பாலம் உடைஞ்சதால.
ஓ ஐயா ஓ அந்த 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 ஐயான வீடு எல்லாம் ஒரு
கிடைச்சா எனக்கு என்னய்யா
வீடு எல்லாம் வெள்ளம் என்ன
இவ்வளோ இருக்கா?
ஓ இடுப்படாதாங்க.
என்ன அரசாங்கம் இருபத்தையாயிரம் தந்ததா? அரசாங்கம் இருபத்தையாயிரம் தந்ததோ? தந்தது இருபத்தையாயிரம்.
நாங்கள்
இந்த இந்திய இராணுவத்தின் சேவையை பற்றி என்ன நினைக்கிறீங்களா ஐயா? சொல்லுங்க.
பாப்போம் இருக்கா பாலத்தை பாப்போம்.
இருக்காரு. சரி நேனு சரி நீங்க நீங்க வாங்க, உங்களை குழப்பம் போவோம்.
இவ்வளோ இவ்வளோ வேகமாக எல்லாம் செய்ய மாட்டாங்க.
இவ்வளோ வெள்ளத்துக்கே நடந்து வீட்டை போற ஐயா.
தற்காலிகமாக பயன்படுத்தக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சின்ன ஒரு வீதி தான். இதால் வந்து மோட்டார் சைக்கிளோ எந்த ஒரு வாகனங்களும் போக முடியாது. நடந்து போகலாம், இல்லாட்டி ஒரு சைக்கிளை ஓடி கொண்டு வரலாம். ஏன்னா தண்ணி மட்டம் கூடிக்கொண்டும் இருக்குது. மழை பெய்யா விட்டாலும் பார்த்தீங்கன்னா தண்ணி மட்டம் கூடிக்கொண்டு இருக்குது. அந்த வேலையில் பார்த்தீங்கன்னா இந்திய இராணுவம் மட்டும் இல்லாமல் இலங்கை இராணுவம் வந்து அந்த அதுக்கான ஹெல்ப்புகளை வந்து பண்ணி கொண்டிருக்கிறாங்க. உண்மையிலேயே பார்க்கவே உண்மையிலே ஒரு நல்ல விஷயம். இரண்டு இராணுவம் சேர்ந்து இந்த நடவடிக்கையை வந்து மேற்கொண்டு இருக்கணும்.